அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் ப தியான் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து. ஜெர்மனியில் வசிக்கும் இவர் துகள் கல்வி வளர்ச்சி அமைப்பின் நிறுவனர், தமிழ் ஆசிரியர், கதைகள் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் ஆர்வம் கொண்டவர். இவருடைய கவிதைகளிலிருந்து ஒன்று உங்களுக்காக. கடந்தோடி மறைந்தாலும் இன்னும் நினைவிடுக்கில் வடுக்களாய் வந்து போகிறது வலி பட்டழிந்த வாலிபங்கள். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வலி நிறைந்த ஒரு உணர்வு கவிதை. நம்ம நிறைய விஷயங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு நினச்சி கடந்து போயிட்டோம்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எங்கேயோ ஒரு நினைவெடுக்கல அது நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது நமக்கு அது நினைவை கிளறி விட்டுரும். அதுதான் உண்மை. அது வடுக்களாக உள்ளே உள்ளேயே இருந்துட்டு இருக்குங்கிறத கவிஞர் அழகாக சொல்லியிருக்காரு. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் அது மறைஞ்சு போயிருச்சுன்னு. ஆனால் நினைவிடுக்கில் எங்கேயோ ஒளிந்து கொண்டு அவ்வப்போது வடுக்கள் போல வந்து மாயம் காட்டி போகும் நம் நாம் வாழ்வில் கடந்து வந்த வாலிபங்கள் அப்படின்னு, அதுவும் வலிப்பட்டு அழிந்த வாலிபங்கள் அப்படின்னு எதெல்லாம் தொலைச்சோமோ அதெல்லாம் வந்து நம்மை உறுத்தி விட்டு போகும் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. சிறப்பான ஒரு உணர்வு கவிதை. கவிஞருக்கு வாழ்த்துகள். அடுத்த கவிதையில் சந்திப்போம். நன்றி.